Welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா kitchen tips தான். இது என்ன அரிசி அப்படின்னா இட்லி அரிசி. இட்லி அரிசி ஒரு 5 கிலோ பை, அதுக்கப்புறமா புழுங்கல் அரிசி வந்து ஒரு 5 கிலோ பை. இந்த ரெண்டு அரிசியுமே நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா வாங்கின உடனே இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி அதில் வந்து நம்ம வந்து ஸ்பைசஸ், அதாவது கிராம்பு அப்படி இல்லைன்னா பட்டை, இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒன்று வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பூச்சிகள் வந்து என்ன செய்யாது அப்படின்னா வரவே வராது. சிலர் வந்து வத்தல் யூஸ் பண்ணுவாங்க, வத்தல் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பட்டை வந்து எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப அந்த அரிசியுமே நல்லா மணமாகவும் இருக்கும். நம்ம சாப்பாடு வைக்கிறப்ப ரொம்பவும் மணம் இருக்காது. ஓரளவு அந்த அரிசியில் ஸ்மெல் வருது அப்படின்னு நினச்சிங்கன்னா, ரேஷன் அரிசிலாம் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டை வச்சு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த அரிசியை ஸ்டோர் பண்ணோன்னா பூச்சிகள் பிரச்சனையும் இருக்காது நமக்கு. அந்த ஸ்மெல்லும் நமக்கு என்ன செய்யாது அப்படின்னா ரொம்ப அதிக அளவில் வராது. ரொம்ப சூப்பரான டிப்ஸு. நம்ம 1 கிலோ அரை கிலோ வாங்குகிறோம் அப்படின்னா இப்போ உள்ள அரிசிகளை வந்து நம்ம பையாக வாங்குறப்ப நம்ம என்ன தான் ஸ்டோர் பண்ணாலும் கடையிலேருந்து வர்றப்பவே ஒரு சில பூச்சிகள் அதில் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு பட்டை பீஸ் அப்படி இல்லைன்னா கிராம்பு பீஸ் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பூச்சிகள் வந்து அதில் என்ன செஞ்சிடும் அப்படின்னா செத்துடும். அதை வந்து அதிகமாக மல்டிப்ளை ஆகாமல் இருக்கும், பெருக்க வந்து அதிகமாக இருக்காது அந்த பூச்சியோட எண்ணிக்கை. அதனால் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்பைசஸ் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை நம்ம வாங்கி வச்சுருக்க அரிசியில் இந்த மாதிரி பூச்சி வந்துட்டு அப்படின்னா அதை நல்லா வெயிலில் என்ன செஞ்சிடணும் அப்படின்னா காய வச்சிடணும். வெயிலில் வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பூச்சி என்ன செய்யாது அப்படின்னா உயிரோடு இருக்காது, செத்து போயிடும். அந்த வெளிச்சம் அதுக்கு போக அந்த சன்லைட்டில் இருக்கிற ஹீட்டுக்கு வந்து என்ன செஞ்சிடும் அப்படின்னா அந்த பூச்சி எல்லாமே அந்த பிளேட்டில் இருந்து தனியாக போயிடும். அதனால் ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி வந்து பூச்சி வந்த அரிசியை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் வாஷ் பண்ணிட்டுனாலும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அரிசி இந்த மாதிரி காய வச்சாலும் அந்த பூச்சியெல்லாம் தனித்தனியாக மிதக்க ஆரம்பிச்சிடும். அப்படி இல்லைன்னா சன்லைட்டில் வச்சுட்டிங்க அப்படின்னா அது எல்லாமே தன்னாலே போயிடும். இதுவும் ஒரு டிப்பு தான். பூச்சி வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த இந்த மாதிரி கிராம்பு ஏலக்காய் ஏதாவது ஒன்று நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த ஸ்மெல்லுக்கு வந்து பூச்சிகள் எதுவுமே வராது. அப்படி வந்துடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா ட்ரை பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சன்லைட்டில் வச்சாலே அந்த பூச்சி எல்லாமே வெளியில் ஓடிடும். அப்படி இல்லைன்னா அந்த வெயிலில் வைக்காமல் நல்லா தண்ணியில் கழுவிட்டு வச்சிட்டோம் அப்படின்னாலும் நம்ம வந்து அந்த பூச்சிகள்லேருந்து அரிசியை பாதுகாத்துக்கோங்க. அடுத்து வந்து நம்ம வந்து பூண்டு வந்து எதுக்கு அப்படின்னா நம்ம அப்பப்போ நம்ம என்ன செய்ய முடியாது அப்படின்னா அடுப்பில் வச்சு சுட்டு சாப்பிட முடியாது. அதுக்காக நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பூண்டு எல்லாத்தையுமே தனித்தனியாக ஒத்த ஒத்தையாக எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற ஸ்கின்னை வந்து ரொம்ப எடுக்கக்கூடாது. ஸ்கின் எல்லாமே எடுக்காமல் இந்த மாதிரி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பூண்டை தனியாக ஒரு பேனில் எண்ணெய் எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி வறுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா ஆற வச்சுட்டு நீங்கள் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா டெய்லி ஒரு 2லேருந்து 3 பூண்டு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா தாராளமாக சாப்பிடலாம். ரொம்ப அதிகமாக எடுத்துட்டோம் அப்படின்னா வயிறு புண்ணு வந்துடும். அதனால் ஒரு 2லேருந்து 3 பீஸ் தான் ஒரு நாளைக்கு சாப்பிடணும். சின்ன பிள்ளைங்களுக்கும் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா 1லேருந்து 2 பீஸ் இந்த மாதிரி கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது ஒரு செகண்ட் டிப். ஸ்டோர் பண்ணும்போது பூண்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் பாக்ஸில் ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணணும். அப்படி இல்லைன்னா பூண்டு வந்து பூசணம் பொத்துடும். அதனால் என்ன செஞ்சிடும் அப்படின்னா நல்லா பேனில் எண்ணெய் சேர்க்காம தான் வறுக்கணும். எண்ணெய் சேர்த்து வறுத்தா அதில் எந்த ஒரு யூஸுமே கிடையாது. எண்ணெய் சேர்க்காம உப்பு சேர்க்காம தான் வறுக்கணும். வறுத்தா அப்படியே நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது.
வாயு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அப்படி இல்லை நம்ம வந்து வெளியில் கல்யாண வீட்டுக்கு எங்கேயாவது போயிட்டு சாப்பிட்டு வந்தோம், நமக்கு வந்து செட் ஆகலை அப்படின்னு நினச்சாலும் இந்த மாதிரி ஒரு 2 பீஸ் பூண்டு எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னா அந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் எதுவுமே இருக்காது. ரொம்ப அதிக அளவில் கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. அல்சர் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பூண்டு இப்படி சாப்பிடவே கூடாது. அல்சர் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறவங்க மட்டும் அதை ட்ரை பண்ணுங்கள். அடுத்து ஆரஞ்சு பழத்தோல். இது வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா நம்ம எல்லார் வீட்லேயுமே ஆரஞ்சு பழம் வாங்குவோம். இந்த ஸ்கின் எல்லாமே நம்ம தூர போட்டுறோம். அதை அப்படியே தூர போடாமல் இந்த ஸ்கின்னை நல்லா சன்லைட்டில் வச்சு ட்ரை பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் ஆக்கி நீங்கள் வந்து ஃபேஸ்க்கு வந்து என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து தேர்ட் டிப். அடுத்து வேர்க்கடலை. வேர்க்கடலை நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த உடனே மொத்தமாக இந்த மாதிரி ஒரு பெரிய பிளேட்டில் போட்டு அதில் இருக்கிற ஸ்கின் எல்லாத்தையுமே நல்லா ரப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் இருக்கிற ஸ்கின் எல்லாமே தனித்தனியாக வந்துடும். கையை வச்சு நல்லா ரப் பண்ணிவிட்டு அதை எல்லா ஸ்கின்னையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அதை வந்து நம்ம ஒயாமல் அடிக்கடி என்ன செய்ய வேண்டாம் அப்படின்னா அந்த ஸ்கின்னை எடுக்க வேண்டாம். ஸ்கின் எடுக்காமலே நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கையை வச்சு நல்லா அந்த தோல் எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா மசிக்கி விட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற தொலி எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடிக்கடி நம்ம வந்து சட்னி அரைக்கிறப்ப வேர்க்கடலை பொடி செய்கிறது, ஏதாவது குருமா வைக்கிறப்ப பொரியலுக்கெலாம் வேர்க்கடலை பொடி செய்வோம். அப்போ இந்த டயத்தில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்கின் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த ஸ்கின்னோட சேர்த்து அரைச்சி சாப்பிட்டாக்கி அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. அதுக்காக நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து டிப்ஸ் நம்பர் 4. நெக்ஸ்ட்டு வந்து டிப்ஸ் நம்பர் 5. தேங்காயெல்லாம் நம்ம உடச்ச உடனே என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வைக்க மறந்துடும். அப்படி இல்லைன்னா நல்ல இனிப்பாக இருக்க தேங்காய்க்கு இந்த மாதிரி எறும்புகள் எல்லாமே வரும். அப்போ என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வெளியில் வச்சாலும் என்ன செஞ்சிடும் அப்படின்னா ஒரு நாள் நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னாலும் அடுத்த நாள் நம்ம பார்க்குறப்ப அந்த தேங்காயில் வந்து வேர்த்து போயிருக்கும். அப்படி வேர்வை எதுவும் வராமல் இருக்கணும் அப்படின்னா தேங்காவை மறக்காமல் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வைக்கணும். அப்படி மறந்துட்டீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம கிச்சனில் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒரு ட்ராப் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா எந்த எண்ணெய்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ட்ராப் சேர்த்துட்டு அந்த எண்ணெயை அந்த ரவுண்டாக இந்த மாதிரி என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா தேங்காயில் ஃபுல்லாக வச்சுட்டோம் அப்படின்னா அந்த தேங்காய் வந்து என்ன செய்யாது அப்படின்னா வேர்த்து போகாது. அந்த மாதிரி வேர்த்து போகாமல் இருந்துச்சு அப்படின்னா 2 நாளை கூட இந்த வெளியில் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா தாராளமாக இந்த தேங்காயை வைக்கலாம். டிப் நம்பர் 6. இது என்ன அப்படின்னா விம் ஜெல். நம்ம இப்போ எல்லாருமே என்ன செய்கிறோம் அப்படின்னா விம் ஜெல் யூஸ் பண்ணுறோம். எதுக்காக அப்படின்னா சோப்போடு வந்து யூஸ் பண்ணுறப்ப, அதாவது விம் பார் யூஸ் பண்ணுறப்ப நிறைய பேருக்கு என்ன செய்யுது அப்படின்னா கையில் வந்து வெடிப்பு வர ஆரம்பிச்சிட்டு, ஈவன் எனக்குமே என்ன செய்யுது அப்படின்னா அந்த சோப்பு வந்து ஒத்துக்காது. ஆனால் விம் ஜெல் வந்து அப்படி இல்லை, ரொம்ப சூப்பராகவே இருக்குது. அதனால் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா விம் ஜெல் ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். விம் ஜெல் வந்து ரேட் கூட தான், சோப்பு வந்து 10 ரூபா தான். ஆனால் விம் ஜெல் என்ன செய்யும் அப்படின்னா அதில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து 3 மடங்கு அதிகமாக தான் இருக்கும். ஆனால் விம் ஜெல் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. அந்த விம் ஜெல்லை நீங்கள் அப்படியே என்ன செய்யக்கூடாது அப்படின்னா யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இது வந்து நீங்கள் ஒரு 2 3 4 மாதம்னாலும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் நீங்கள் வாங்குறப்ப இந்த மாதிரி பாக்ஸில் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வாங்கிக்கலாம். ஒரு 2-3 வாட்டி நீங்கள் இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. அதுக்கு அடுத்து ஃபுல்லாகவே நீங்கள் வந்து பாக்ஸை வந்து ப்ரிஃபர் பண்ணாமல் பேக்கெட் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா பாக்ஸை விட பேக்கெட் வந்து என்ன செய்யும் அப்படின்னா ரேட் ரொம்ப கம்மி. ஆனால் ஃபஸ்ட் டைம் ஒரு 2 வாட்டி நீங்கள் வாங்குறப்ப என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா இந்த மாதிரி பாட்டில் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு பாட்டில் தேவைப்படுது அப்படின்னு நினச்சிங்கனாலும் இந்த மாதிரி பாட்டில் வந்து நீங்கள் ஒரு 2 வாட்டி வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பாட்டில் விம் ஜெலுக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வீட்டில் வந்து எண்ணெய் ஊற்றுறது கூட இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். இப்போ என்கிட்ட ஒரு 3 டப்பா இருந்துச்சு. ஒரு கொஞ்சம் தான் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா விம் ஜெல் சேர்க்கணும். சேர்த்துட்டு அந்த டப்பா ஃபுல்லாக ஆகிற வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் இதே மாதிரி எத்தனை டப்பா இருந்தாலும் சரி இதில் நீங்கள் ரீஃபில் பண்ணிக்கோங்க. நீங்கள் டேரெக்டாக அந்த விம் ஜெல்லை பாத்திரத்தில் இருக்கிற கழுவுற தண்ணியில் ஆட் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி குட்டி குட்டி பாக்ஸில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு விம் ஜெல் வந்து 6 மாதம் வரைக்கும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப சூப்பரான டிப்பு. இந்த மாதிரி விம் ஜெல் பாட்டில் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா ஸ்டோர் பண்ணிவிட்டு இதை திரும்பவும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா அப்படியே பாத்திரம் கழுவ யூஸ் பண்ணக்கூடாது. அது கூட நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வினிகர் சேர்த்துக்கோங்க. தண்ணி கண்டிப்பாக சேர்க்கணும். அதுவும் எப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். இப்போ இந்த 2 ஜெல் நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ ஃபுல் டப்பா பெரிய டப்பாவில் வந்து நான் எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது எனக்கு வந்து எப்படியும் ஒரு 2 வாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கிடுவேன். இப்போ இந்த விம் ஜெல் டப்பா வந்து ஏற்கனவே நம்ம என்கிட்ட 3 இருந்துச்சு. 2ல் நான் ஸ்டோர் பண்ணி காமிச்சிருக்கேன். இன்னொரு டப்பா நீங்கள் என்ன ஸ்டோர் பண்ணிக்கலாம் அப்படின்னா ஆயில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வீட்டு கிச்சனில் ஏதாவது வந்து யூஸ் பண்ண Reuse பண்ண ஆயில், அப்படி இல்லைன்னா நம்ம தேங்காய் எண்ணெய் நம்ம யூஸ் பண்ணுறப்ப ரொம்ப அதிகமாக கையில் வந்துடுது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி விம் ஜெல் டப்பாவை நீங்கள் அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பவுட்ரு எதுனாலும், அதாவது கோலப்பொடி தட்டி வைக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன பொடிகள் எல்லாமே. அப்படி இல்லைன்னா இந்த சோப்பு சம்மந்தப்பட்ட சோப்பு பொடி எல்லாமே போட்டு வைக்கிறதுக்கும் இந்த டப்பா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் இருக்கிற ஸ்கின், அதாவது வெளியில் அந்த பேப்பர் லேயர் ஒட்டியிருப்பாங்க, அது எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஸ்க்ரப்பரை வச்சு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ரப் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டீல் பாத்திரமாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து அதில் இருக்கிற பேப்பர் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுறதுக்கு அடுப்பில் சூடு பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் இது பிளாஸ்டிக்ங்கிறதுனால இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சுட்டு ஸ்க்ரப் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே அது ஈஸியாகவே நமக்கு வந்துடும். அந்த தண்ணி வந்து அந்த பேப்பரை நல்லா ஊறிட்டு அப்படின்னா ரொம்ப சீக்கிரத்திலே வந்துடும். இந்த மாதிரி நல்லா ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நல்லா கழுவிட்டு 1க்கு 2 வாட்டி உள்ளே என்ன செய்யணும் அப்படின்னா தண்ணி சோப்பு வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. விம் ஜெல் ஸ்மெல் வரவே கூடாது. அந்த அளவுக்கு நல்லா அழகாக கழுவி வெயிலில் காய வச்சுருங்க. ஒரு 2 நாள் நல்லா என்ன செஞ்சிடணும் அப்படின்னா நல்லா தண்ணி வச்சு 2 வாட்டி நீங்கள் இந்த மாதிரி நல்லா கழுவிட்டே இருக்கணும். ஒரு 2 நாள் இந்த மாதிரி நல்லா கழுவி சன்லைட்டில் வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த ஸ்மெல் வந்து கம்ப்ளீட்டாக மாறிடும். பாருங்கள், இப்போ இந்த டப்பா ஒரு சூப்பரான விம் ஜெல் டப்பா மாதிரியே இருக்காது. ஆயில் யூஸ் பண்ணுறதுக்கு எதுக்குனாலும் நீங்கள் வந்து இந்த டப்பாவை யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா டப்பா யூஸ் பண்ணாமல் நீங்கள் வெறும் கவரில் இருக்கிற விம் ஜெல்லே நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். டப்பாவோட கவரில் இருக்கிற விம் ஜெல் தான் நமக்கு வந்து ரேட்டு வந்து கம்மியாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், நான் ஏற்கனவே ஸ்டோர் பண்ண விம் ஜெல்லு தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா வினிகர் சேர்க்குறேன். வினிகரும் விம் ஜெல்லும் சேர்த்திங்க அப்படின்னா அந்த பாத்திரம் வந்து நல்லாவே என்ன செய்யும் அப்படின்னா கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த வினிகர் எதுக்காக அப்படின்னா நல்லா கரை போகும். நான் வந்து போர் வாட்டர் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால அந்த உப்பு கரெல்லாம் இருக்கும். அதுக்காக என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கொஞ்சமாக வினிகர் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு விம் ஜெல்லையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி அடுப்பு க்ளீன் பண்ணுறதுக்கு, கிச்சன் க்ளீன் பண்ணுறதுக்கெல்லாம் ஒரு சூப்பரான மெத்தட் என்ன அப்படின்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறது. வினிகர் வந்து நமக்கு ரொம்ப ரேட் அதிகமாக கிடையாது, ரொம்ப கம்மியான ரேட்டு தான். விம் ஜெல் தான் கொஞ்சம் அதிகமான ரேட்டு. அதனால் நம்ம இதை எப்படி ஒரு 6 மாதத்துக்கு ஸ்டோர் பண்ணலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இந்த மாதிரி பாக்ஸ் வந்து ஒரு 2-3 வாட்டி வாங்கியிருக்கேன். இனிமேல் என்ன செய்ய போகிறது கிடையாது அப்படின்னா பாக்ஸில் வாங்குறது கிடையாது. இனிமேல் நெக்ஸ்ட்டு வாங்குறது ஃபுல்லாகவே கவரில் இருக்கிறதா வாங்குவேன். அதே மாதிரி தான் கம்ஃபர்ட்டுமே நம்ம என்ன செய்கிறது, ரெண்டில் எது லாபம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி கவரில் இருக்கிறதான். இதை வந்து எனக்கு ஏற்கனவே காலியான டப்பா, எனக்கு வந்து இது ஒரு 2 டப்பா காலி ஆகிடுச்சு. சரி, நான் ரேட் செக் பண்ணி பார்க்குறப்ப நமக்கு வந்து பாக்ஸை விட கவரில் இருக்கிறதா ரேட் வந்து கம்மி. ஆனால் அமௌண்ட்டு வந்து ஒரே அளவு தான், ரெண்டுமே அளவுகள் வந்து ஒரே அளவு தான். இது கவர், அது பாட்டில். அதனால் அந்த டப்பாக்கு ஏற்ற ரேட் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து டப்பா வேணும்னு நினச்சவங்க என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா டப்பாவுக்கு கொடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லை டப்பா வந்து நமக்கு தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கவரில் இருக்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. கடையில் வாங்குறப்பவே நீங்கள் வந்து ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். கடையில் வந்து பாக்ஸும் வச்சுருப்பாங்க, கவரும் வச்சுருப்பாங்க. ரெண்டுலேயும் அமௌண்ட்டு அப்புறம் வால்யூம் ஆஃப் லிக்யூட் ரெண்டையும் செக் பண்ணி வாங்கினீங்க அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப ஈஸியாகவே என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா நமக்கு எது பெஸ்ட்டோ அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு வாட்டி 2 வாட்டி இந்த மாதிரி வந்து வாங்குவோம். இப்போ எல்லாமே என்ன செய்கிறது அப்படின்னா கவரில் இருக்கிறது தான் வாங்குறது. அது வந்து கம்ஃபர்ட்டாக இருந்தாலும் சரி, நம்ம வாஷிங் மிஷினுக்கு யூஸ் பண்ணுற லிக்விடாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே எனக்கு எது எஃபெக்டிவாக இருக்குது அப்படின்னா இந்த கவரில் வாங்குறது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பழைய டப்பாவை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா தூரப்படாமல் இதை திரும்பியும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த பேப்பரில் இருக்கிற இந்த லிக்விடை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா டப்பாவுக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான டிப், இதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து 7th tips. இப்போ நம்ம 7 வகையான டிப்ஸ் பார்த்துருக்கோம். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி கம்ஃபோர்ட், விம் ஜெல், அதுக்கப்புறமா வீட்டுக்கு யூஸ் பண்ணுற, வாஷிங் மிஷினுக்கு யூஸ் பண்ணுற லிக்யூட்ஸ் எல்லாம் வாங்குறப்ப கரெக்டாக ரேட்டையும் செக் பண்ணிக்கோங்க. அமௌண்ட்டை வந்து நம்ம வந்து அதிகமாக கொடுத்து வாங்கிடக்கூடாது. நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சே நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது அப்படின்னா ஏமாந்து போயிடக்கூடாது. அது வந்து உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் அதை வந்து வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஹைப் பண்ணுங்கள். Thank you.